நான்
அம்மா அவர்களின் வாரிசாக இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு அடுத்தபடியாக கழகத்தை காத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான். எத்தனையோ சோதனைகளுக்கு இடையில் இந்த கழகத்தை கட்டி காத்த இந்த ஒரே தலைமையின் கீழ் இன்றைக்கு இரண்டரை கோடி உறுப்பினர்களை கட்சியில் சேர்த்து ஒரு வலுவான இயக்கமாக இந்தியாவிலேயே பெரிய கட்சி என்கிற ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கி இருக்கின்ற தலைவர் தான் நமது.
தலைமையின் கீழ் இன்றைக்கு இரண்டரை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்ற தலைவர் தான் நமது அண்ணாஜி எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் என்றாலே கிராமங்கள் முதல் பெரியவர்கள் வரை சொல்லுகின்ற ஒரே நிலை, எடுத்த முடிவில் சரியாக இருப்பார். நம்மளிடமே சொல்லுகிறது சொல்லுவது எல்லோரும், எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும், அது திமுகவாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தலைவரை போல உறுதியான ஒரு முடிவெடுக்க முடியாது யாராலும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு பொதுமக்களாலும் பிற கட்சியினாலும் பாராட்டக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்னைக்கு எத்தனையோ வழக்குகளை போடுவேன் என்று மிரட்டியும், உங்கள் பழைய அமைச்சர்களை எல்லாம் பிடிப்பேன் என்று சொன்ன போதிலும், இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி முறிந்தது முறிந்ததுதான் என்று தைரியமாக ஒரு சொன்ன ஒரே தலைவர் எடப்பாடியார் அவர்கள்தான். இன்றைக்கு திமுக உங்க எடப்பாடியார் அவர்களுக்கு எந்த அளவிற்கு இந்த தைரியம் வந்தது என்று கேட்கின்ற அளவில் இன்னைக்கு எல்லோரும் வியப்பாக அவர் எடப்பாடியார் அவர்களை முழுமையாக தெரியாமல் இன்றைக்கு அவர்களெல்லாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் எடப்பாடியார் தான் என்பதை சொல்லி இன்றைக்கு நம்ம தமிழகத்திலே தூத்துக்குடி மாவட்டத்தில் பெருமையால் பெரு வெள்ளம் வந்தது. தூத்துக்குடி நகரத்திற்குள் யாரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் எடப்பாடியார் ஓடோடி வந்தார். மழை பெய்து கொண்டிருக்கின்றது, தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஒரே மார்க்கமாக மட்டும்தான் தூத்துக்குடி நகரத்துக்குள் வர முடியும். அந்த நேரத்தில் முதல் முதலாக தூத்துக்குடிக்கு வந்து லாரிகளிலே, அதாவது உணவுப் பொருள்கள், அவர்களுக்கு தேவையான உடைகள், அந்தந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை தூத்துக்குடி மக்களுக்கு வழங்கியவர் தான் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதற்கு மேல சொல்லணும்னா, ஏய் என்னப்பா நீங்க, அந்த மக்கள் வீட்டுல சோறே பொங்கி இருக்க முடியாது, அந்த அளவுக்கு மழை வெள்ளம் வீட்டுக்குள்ள போயிருக்கு. நீங்க ஒரு ஒன்றரை மாசம் நீங்க சோறு பொங்கி போடணும்னு சொல்லி எங்களை எல்லாம் பணித்து அதாவது கழகத்தினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் அவர்களை இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அனுப்பி அவர் தூத்துக்குடியிலே தங்கி இந்த தூத்துக்குடி மக்களுக்காக ஒன்றரை மாத காலம் சோறு போட்டவர் எடப்பாடியார் அவர்கள்தான் என்று சொல்லி அந்த அளவிற்கு மக்களை நேசிக்கிற ஒரு தலைவர். ஸ்டாலினை போல இங்கே மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவன் டெல்லியிலே.
தமிழ்நாட்டு மக்கள் தேவையா, அந்த இந்தியா கூட்டணிங்கிற கூட்டணி தேவையா? மக்கள் தான் தேவை என்பதை உணர்ந்து முதல் முதலாக இந்த தூத்துக்குடி மாநகரத்துக்கு வந்து மக்களின் துயரை துடைத்த எடப்பாடியார் அவர்கள் தான் இன்றைக்கு உங்கள் மத்தியில் வந்து பேச இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் மரியாதை அளிக்க வேண்டும், அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தொகுதி, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி எந்த விதத்திலும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து எடப்பாடியார் பக்கம்தான் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது என்பதை நீங்கள் நிரூபிக்கின்ற வகையில் நீங்கள் எல்லோரும் இங்கே வருகை வந்திருக்கின்றீர்கள். கனிமொழி இந்த மாவட்டத்திற்கு, இந்த நாடாளுமன்றத்திற்கு சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த நல்ல திட்டங்கள் கொண்டு வரவில்லை என்பதை உணர்ந்து, இந்த நாட்டுக்கு தேவை, நமது கட்சிக்கு தேவை என்பதை உணர்ந்து கட்சி தொண்டர்கள் முதல் பொதுமக்கள் வரை நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் இங்கே போட்டியிடுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கின்ற சிவசாமி வேலுமணி அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் கேட்டுக்கொள்வதன் மூலம் தமிழகத்தில் பாண்டிச்சேரி நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை நாம் வெல்லப் போகிறோம். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் தமிழகத்தில் முதலமைச்சர் எடப்பாடியார் தான் என்பதை சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணிற்கு எட்டிய தூரம் கூட்டம், கண்ணிற்கு எட்டிய தூரம் கூட்டம், மக்கள் காட்டிடும் காட்டம், முடிய போது விடியா திமுக அரசின் ஆட்டம், அதனை நிரூபிக்கும் எடப்பாடியாரின் இக்கூட்டம்.
திமுக அரசின் மீது
நாளைய முதல்வர் எடப்பாடியார், நமக்கான முதல்வர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழக முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தலைவி புரட்சி தலைவர் வழியில் புரட்சி தமிழராக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது தலைமை உரையாற்றுவார்கள்.